Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள். இன்று காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிஷம் வரை சித்தயோகமும், காலை பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை மரணயோகமும், அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ள நாள். இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். மனசில் இருந்த சில நெகட்டிவிட்டியெல்லாம் போயிடும். தைரியமாக இருப்பீங்க. இந்த விஷயத்தை நம்ம இறங்கி பார்த்துடலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியமாக உங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம் வரும். வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது சம்மந்தமான டிஸ்கஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி அன்பர்களே, சிறப்பான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
ஜாபை பொறுத்தவரையில் நர்ஸாக, லேப் டெக்னீஷியனாக, ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியத்துக்காக எடுத்துக்கொண்ட முயற்சியிலே நல்ல செய்திகள் சிலருக்கு வரும். அது சம்பந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் சக்ஸஸாக இருக்கும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இது நான் பண்ணியே ஆவேன், எப்படியாவது நான் அச்சீவ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு நல்ல திங்கிங் தாட்லாம் ஓடும். பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருந்ததுன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். வீட்டை மாற்றணும், எவ்வளோ நாளைக்கு தான் அந்த வீட்டில் இருக்கிறது, வாடகை வீடு, வேறு வீடு மாறி பார்ப்போம், நமக்கு பெட்டராக இருக்கும் லைஃப் அப்படின்னு நினைக்கிறவங்க அது சம்மந்தமான முயற்சிகளிலே ஈடுபடலாம். கலைஞர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. வீட்டில் உள்ள பெரியவங்களுடன் மோதல் போக்கு வேண்டாம். கோச்சார ரீதியாக முக்கியமான கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதோ இல்லை பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சமூகத்திலே நல்ல பேருள்ளவருடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை ப்ரொடியூசராக இருப்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டராக சினிமாவில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. சிம்ம ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். சில விஷயங்கள் வந்து இழுபறியாக இருந்திருக்கும், அதை எப்படியாவது நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக, ப்ரொஃபஸராக, ஹெச்ஓடியாக, டீனாக, பிரின்ஸிபலாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது காரோ பைக்கோ கமர்ஷியல் வெஹிக்கிளோ இதில் ட்ரைவ் பண்ணும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். வேலை தேடுபவருக்கு கூடுதல் முயற்சி தேவை.
பெண்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கன்னிராசி அன்பர்களே, முக்கிய முடிவு எடுக்கும் நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்பார்ட்டன்ட் டிசிஷன்ஸ் நீங்கள் எடுப்பீங்க. குறிப்பாக புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணுறதோ, பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதோ, இல்லை தேவையில்லாத பிஸ்னஸ் you யூனிட்டை க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில முக்கியமான டிசிஷன்ஸ் எடுப்பீங்க. அது நன்மைக்கே. ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியிலே வேலை செய்பவர்களுக்கு, சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். கெஸ்ட் யாராவது வருவாங்க, கொஞ்சம் செலவு கூடும். அதை வந்து சுப விரய செலவாக மாற்றிக்கிங்க. நண்பர்களால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு புது ஆடை ஆபரண சேர்க்கைக்கான வாய்ப்பு இருக்குது. கோல்டு, சில்வர் ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, மன நிறைவான நாள். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இதை நான் பண்ணுவேன், நல்லா கம்ப்ளீட் பண்ணுவேன் அந்த டாஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை இறங்குவீங்க. சாட்டிஸ்ஃபையாக நல்லபடியாக பண்ணி முடிப்பீங்க. ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அதுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
தனுசு ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் விஷயங்களை மனசில் போட்டுட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு போக வேண்டியதுதான். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு படிப்பிலே சில தடைகள் வரும், அதையும் தாண்டி படிக்க வேண்டிய நாள். ரிசர்ச் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்மந்தமான விசா, பாஸ்போர்ட் அல்லது டாக்குமெண்ட்ஸ், அட்மிஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சில முன்னேற்றங்களை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள், பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும். இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகா கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மகர ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது, கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சளி, காய்ச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு முதுகு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள் நல்ல ரெக்கக்னைஸ் நல்ல ரெக்கக்னிஷன் இருக்கும். பெண்களுக்கு அருமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருப்பதனால் திடீர் செலவுகள் கூடும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டி பொறாமை இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் மந்த நிலைமை சிலருக்கு வரும். ஸ்டாஃப், ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. மீடியா கம்பெனிகளிலே வேலை செய்பவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் வேலை செய்பவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, குறைவாக இருக்கும். பெண்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
மீனராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக, கவனமாக இருக்கணும். பப்ளிக் பிளேஸில் கோபம் படாதீங்க, கெட்ட பேர் வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில பொறுப்பு மாற்றங்கள் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. வக்கீலாக இருப்பவர்கள், சட்டத்துறையில் இருப்பவர்கள், ஜட்ஜாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ், எஸ்எம்இ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மெஷினரி ஐட்டம் சேல்ஸ் பண்ணுபவர்கள், ஆர்ஓ வாட்டர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. நன்றி, வணக்கம்.